அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று என்னவென்றால் அடுத்தவர்களுடைய திறமையை பாராட்டுதல், அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை பாராட்டுதல். நம்மிடம் இருக்கின்ற குறை என்னவென்றால் அடுத்தவர்களுடைய திறமையை அங்கீகரிக்காமல் இருப்பது, அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை அங்கீகரிக்காமல் இருப்பது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு குறை கண்ணியத்திற்குரியவர்களே. உண்மையில் இது ஏன் நமக்கு இந்த குறை இருக்கின்றது என்றால் நம்முடைய உள்ளம் குறுகி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா என்ன சொல்கின்றான்? லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லவா அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சுன்னத் என்னவென்றால் சஹாபாக்களை பாராட்டுதல். ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அசதுல்லா என்று பாராட்டி இருக்கின்றார்கள். ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சைஃபுல்லா என்று பாராட்டி இருக்கிறார்கள். இப்படி நபிகளார் சஹாபாக்களை பாராட்டுவதை நாம் உற்று நோக்கினோம் என்று சொன்னால் ஒரு புத்தகம் எழுதிவிடலாம். எனவே நாம் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு சுன்னத் அடுத்தவர்களுடைய வளர்ச்சி திறமையை பாராட்டுதலாகும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவான்.